படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற முத்தொழிலுக்கும் அதிகாரி அம்பிகை. எனவேதான் அவளை சிருஷ்டி கர்த்ரி, கோப்திரி, சம்ஹாரிணி என்கிறது லலிதா சகஸ்ரநாமம். தீமைகளை அழித்து நம்பியவர்களை காத்து சகலவிதமான பிரார்த்தனைகளை நிறைவேற்றிய அம்பிகையை வெவ்வேறு இடங்களில் கோவில் கொண்டுள்ளாள். அந்த வகையில் திருவேற்காடு கருமாரியம்மன் கோவில் மிக பிரசித்தி பெற்ற தலமாக பக்தர்கள் வேண்டுவதை எல்லாம் தரும் அற்புத தலமாக விளங்குகிறது. ஆதி காலத்தில் வேப்ப மரங்கள் அடர்ந்த காடாக இருந்ததால் வேலங்காடு என்று அழைக்கப்பட்ட இந்த இடம் ஒரு முறை ஈசன் தேவர்களின் துன்பம் நீக்கச் சென்றபோது இறைவன் அம்பிகையிடம் நீயே சிவனும் சக்தியுமாகி ஐந்தொழில்களையும் செய்ய வேண்டும் என்று கூற அம்பிகை சம்மதித்து அகத்தியரிடம் தான் ஆட்சி செய்ய தகுந்த இடம் கேட்க அகத்தியர் வேற்காட்டை காட்டுகிறார். மாய சக்தியான அவளிடம் மகாவிஷ்ணு, நீ பாம்பு உருவாக புற்றிலிருந்து அருளாட்சி செய், கலியுகத்தில் இப்போது இருக்கும் உருவத்துடன் திருக்கோயில் பெற்று விளங்குவாய் என்று கூற அன்னை கருமாரியாக கருணாக வடிவம் எடுத்து புற்றில் அமர்ந்தாள். அந்த புற்று இன்றும் திருக்கோவில் அருகே உள்ளது. அன்னைக்கு கருமாரி என்று பெயர் வர காரணமாக ஒரு புராண நிகழ்ச்சி சொல்லப்படுகிறது. அதாவது, தன் தங்கை தேவகியின் வயிற்றில் பிறக்கும் 8வது குழந்தை தன்னை கொல்லும் என்ற அசரீரி கேட்டு கம்சன் தேவகியை சிறையில் அடைத்து 7 குழந்தைகளையும் கொல்கிறான். 8வதாக சிறையில் கண்ணன் பிறக்கிறான். கோகுலத்தில் நந்தகோபானுக்கு மாயை பெண்ணாக பிறக்கிறாள். இருவரையும் இடம் மாற்றிய பிறகு கம்சனுக்கு தகவல் செல்கிறது. தேவகிக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கிறது என்றும் கம்சன் அதை கொல்லப் போகும்போது மாயை ஆக்ரோஷ சிரிப்புடன் உயர எழும்புகிறாள். தன் யார் என்பதை அறிவிக்கிறாள். கம்சன் திகைப்புடன் கருமாரி என்று கூற ஆகாயம் பூமி எங்கும் கருமாரி கருமாரி என்று ஒலிக்கிறது. உக்கிரத்துடன் ஆவேசமாக கையில் திரிசூலத்துடன் நிற்கும் அன்னையை மகாவிஷ்ணு சாந்தப்படுத்துகிறார். தேவி, நீ இந்த உலகை வாழ்விக்க பிறந்தவள். உன் கருணையும் அன்பும் கனிவும் மழை போல் இந்த பூமியை குளிர்விக்க வேண்டும். தீமைகளை அழித்து நல்லவர்களை காக்க நீ வேலங்காட்டில் குடிகொள்ள வேண்டும். நீ சக்தியின் அம்சம் என்று கூறுகிறார். அன்னை சாந்தமாகி புற்றில் அமர்கிறார். அகத்தியர் அன்னையை வேற்காட்டில் போற்றி துதித்து ஒரு தை மாத பௌர்ணமியில்தான். ஆகவே பௌர்ணமி, பூச நட்சத்திரம், ஞாயிற்றுக்கிழமை ஆகிய நாள்கள் இங்கு மிகவும் பிரசித்தமானது. இங்கு தனி சன்னதியில் மரத்தால் செய்யப்பட்ட அன்னையின் சிலை இருக்கிறது. கருமாரியம்மன் சுயம்பு வடிவில் காட்சியளிக்கிறாள். இவள் சாந்த சொரூபத்துடன் தங்க விமானத்தின் கீழ் பராசக்தி அம்சமாக விளங்குகிறாள். இவளுக்கு பின்புறம் ஓர் அம்பிகை சிலை உள்ளது. இவள் அக்னி ஜுவாலையுடன் கைகளில் கத்தி, கபாலம், டமாருகம், சூலம் ஏந்தி அமர்ந்திருக்கிறார். கடன், வியாதி, வழக்கு, திருமணத்தடை, குழந்தையின்மை என்று அனைத்து விதமான மனக்குறைகளையும் அன்னை தீர்த்து வைக்கிறாள். திருஞான சம்பந்தர், அருணகிரிநாதர் ஆகியோர் திருவேற்காடு தலத்தை பற்றி பாடியிருக்கிறார்கள். அம்மன் புற்றில் குடியிருந்த இடத்தில்தான் ஆலயம் எழுப்பப்பட்டுள்ளது. புற்று மஞ்சள் குங்குமம் துலங்க காட்சியளிக்கிறது.
விநாயகர், வள்ளி தெய்வானையுடன் முருகன், நவக்கிரகங்கள் என பல தெய்வங்கள் முழு அம்பிகையை கம்பீரமாக வீற்றிருக்கிறாள். சகல நோய்களையும் தீர்க்கும் மருந்தாக இங்கு வேப்பிலை பிரசாதமாக வழங்கப்படுகிறது. திருவிளக்கு பூஜை, வேப்பஞ்சேலை அணிதல், தேர் இழுத்தல் போன்று பலவிதமான காணிக்கைகள் இங்கு பிரார்த்தனைகள் இங்கு நிறைவேற்றப்படுகிறது. ஈசனின் கட்டளைக்கிணங்க சக்தி ஐந்தொழில்களையும் செய்யும் போது சூரியன் அன்னையை அவமதித்ததால் அவனை சபித்து ஒளி குன்ற செய்தாள் அம்பிகை. சூரியன் இத்தலத்திற்கு வந்து அம்பிகையை பூஜித்து இழந்த தன் ஒளியை பெற்றாள் என தலவரலாறு கூறுகிறது. பிரகாரத்தில் அன்னை ஊஞ்சலில் காட்சியளிக்கிறாள். பாலரூபத்தில் சிம்ம வாகனத்தில் காட்சியளிக்கும் பால பிரத்யங்கிரா தேவிக்கு தனி சன்னதி இருக்கிறது. அமாவாசையில் இவளுக்கு மிளகாய் வற்றல் யாகம் நடத்தப்படுகிறது. பிரதோஷ காலத்தில் அம்பாளுக்கு குங்குமார்ச்சனை நடக்கிறது. அம்பாளின் சன்னதியில் ஒரு விளக்கு அணையாமல் எரிகிறது. இதை பதி விளக்கு என்கிறார்கள். அம்பாளையும் இந்த விளக்கையும் சேர்த்து தரிசித்தால் குடும்பத்தில் எந்த குறையும் இருக்காது என்பது பக்தர்களின் நம்பிக்கை. கோயிலுக்கு எதிரில் திருச்சாம்பல் பொய்கை தீர்த்தம் இருக்கிறது. ஈசனிடமிருந்து திருநீற்றை பெற்ற அம்பிகை ஐந்தொழில்களையும் செய்தால் அதுவே தீர்த்தமாக உருமாறிவிட்டது. கரிய மழைமேகம் போல அன்னை தன் அருளை வாரி வழங்குவதால் கருமாரி என்று பொருள். அவள் வெறும் உருவம் அல்ல, உணர்வு. நம் உள்ளுக்குள் ஓடும் ஒரு உயர் சக்தி அவள். சகலமுமாகி நின்ற அருள் சக்தி அன்னை கருமாரி. எனவேதான் அவளை காற்றாகி கனலாகி கடலாகினாய், கருகாகி உயிராகி உடலாகினாய், நேற்றாகி இன்றாகி நாளாகினாய், நிலமாகி பயிராகி உயிராகின்றாய் என்று நிகழ்கிறது கருமாரியம்மன் பதிகம். அம்பிகையை வணங்கியவர்களுக்கு என்னாலும் வெற்றிதான் என்பது பிரபஞ்சத்தின் உண்மை. நீங்களும் அம்பிகையை வணங்குங்க. இன்று அம்பிகையோட கதையை உங்களுக்கு தெரிஞ்சிருப்பீங்க. நாளை ஒரு நல்ல கோவிலின் வரலாற்றை பற்றி பார்ப்போம். அதுவரை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நண்பர்களுக்கு பகிருங்க.